பிப்ரவரி நாலாம் தேதி தளபதி விஜய் மக்கள் இயக்கத்தின் கட்சி பெயரை அறிவிக்கிறாங்க. அதற்கிடையில் ஒரு மூணு பெயர் வந்து இப்போ அறிவிச்சிருக்காங்க. தமிழக முன்னேற்ற கழகம், தமிழக மக்கள் ஜனநாயக கழகம், வெல்வோம் தமிழக கழகம் அப்படின்ற மாதிரி மூணு அறிவிச்சிருக்காங்க. இதில் அதிக பேர் தேர்ந்தெடுத்தது என்னவா இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நாங்கள் ஒன்று முடிவு பண்ணியிருக்கோம், தமிழக முன்னேற்ற கழகம் அதுதான் தளபதி விஜய் மக்கள் இயக்கத்தின் கட்சி பெயராக இருக்க போகுது அப்படின்றத மட்டும்தான் சொல்ல முடியும். ஸோ இந்த கட்சி பெயர் மட்டும்தான் மாறுதா, இல்லை தளபதி விஜய் மக்கள் இயக்கத்துலேருந்து இது மாறப்போகுதா, இல்லை வேறு ஏதாச்சும் மாறுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, இன்னும் நிறையா விஷயங்கள் மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ தளபதி டெல்லியில் இருக்கிறதுக்காகவும் அவர் வந்து பெரிய பெரிய விஐபிகளை சந்திக்கிறதாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. யாராச்சும் கூட கூட்டணி சேர்ந்துருக்காரான்றது தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கிடையில் எஸ்எஸ்சி அவர்கள் பேசிய சில சர்ச்சைகள் இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. அவர் என்ன பேசினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தளபதி படத்தோட லியோ படத்துக்கு ஆப்போசிட்டாக ஒன்று பேசியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பராக இருக்கிறதாகவும் செகண்ட் ஹாஃப் சுமாராக இருக்கிறதாகவும் சொல்லியிருந்தார். அதுக்கு அதை வந்து சோஷியல் மீடியாவிலையும் அதுதான் இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காரு. இது வந்து யாருக்கு கொண்டாட்டமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்லவன் ஒரு எதிரி, ஒரு நல்லவன் நல்லவன் எதிரி ரெண்டு பேரும் மாறிட்டாங்கன்னா அவங்களோட எதிரிக்கு ஒரு ஆளுக்கு சந்தோஷமாயிடும்ல. அதாவது மற்ற ரசிகர்களுக்கு இது கொண்டாட்டமாக இருக்கும். ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் இவ்வளோ நாள் சொல்லிட்டு இருந்தோம் படம் ஃபெயிலியருன்ட்டு, நீங்கள் யாருமே நம்பலை. இன்றைக்கி தளபதியோட அப்பாவே சொல்லிட்டாரு படம் ஃபெயிலியருன்ட்டு, அதை நீங்கள் நம்பி தான் ஆகணும், அதை ஏற்று தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஸோ அவர் வந்து ஒரு தகப்பன் இந்த மாதிரி பண்ணுறத படமாக எடுத்துருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறார். இதெல்லாம் வந்து ஒரு சர்ச்சைக்குரியான விஷயந்தான். இவர் எடுத்த முதல் படமே அப்படி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பிஜேபி தலைவர் ஒரு ஒரு தலைவர் யூடியூப்பில் தனிப்பட்ட முறையில் தளபதியை கேலி கிண்டல் செஞ்சுட்டு தான் இருக்கார். தளபதியை தப்பாகவும் பேசிகிட்டு இருக்கார். அவரோட யூடியூப் சேனலில் கமெண்டில் தளபதி ரசிகர்கள் எவ்வளோ வன்மத்தை கொட்டினாலும் அவர் வந்து கேட்குற மாதிரி ஐடியாவும் இல்லை. தளபதி ரசிகர்கள் என்ன தான் பண்ணாலும் அவர் கேட்காத மாதிரி ஒரு ஐடியாவிலே இருக்கார். இது மட்டும் இல்லாமல் முந்தானத்து ரஜினி அவர்கள் ஒரு சில விஷயம் அவரோட ரசிகர்களுக்கு கூறினார். ஆனால் அந்த ரஜினி ரசிகர்கள் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஜினி சொன்னதை நாங்கள் எதுவுமே கேட்க மாட்டோம், நாங்கள் எங்களுக்கு பிடி எங்களுக்கு பிடிக்காத விஜயை திட்டிட்டு தான் இருப்போம் அப்படின்ற மாதிரி இப்போவும் இருந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஜினியை அவங்க யாருமே மதிக்கலை அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அவர் சொன்ன ஒத்த வார்த்தைக்காக ஏதாச்சும் ஒன்று செஞ்சு இருக்கணும். இன்னி வரைக்கும் அவங்க செய்யாமல் இருக்கிறது ரொம்ப அதிர்ச்சி கூடிய விஷயமா இருக்குது. ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வரேன் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நம்மளோட தளபதியோட கட்சியின் கொடி கலர் மாற்றம் அடைகிறது இன்னைக்கு. அது வந்து நமக்கு கட்சியின் பெயர் அறிவிக்கும் போதே அந்த கொடியோட கலரும் அறிவிச்சிருவாங்க. என்ன கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மஞ்சள் அண்ட் ரெட் இந்த கலரில் தான் இருக்கும். இதே கலரில் விஜயகாந்த் கட்சி கொடியாக இருக்கட்டும், இல்லை பாமக கட்சி கொடியாக இருக்கட்டும், இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் தாண்டி விஜயின் கொடி வெறும் மஞ்சள் சிகப்பில் வருது.